1971-ல் மில்ஃபர்ட் மில்ஸ் என்ற சின்ன விவசாய கிராமம் மார்ஷ் கிரீக் அணை கட்டுவதற்காக நீரில் மூழ்கடிக்கப்பட்டது. 535 ஏக்கர் நீரின் அடியில் லார்கின் மூடிய பாலம், பழைய சாலைகள் மற்றும் வீடுகளின் அடித்தளங்கள் இன்னும் உள்ளன. ஆனால் இன்று படகோட்டிகள் கூறுவது இரவு நேரத்தில் மூழ்கிய மணிகள் ஒலிப்பதாகவும் நீரில் பச்சை ஒளிகள் மின்னுவதாகவும் கூறுகிறார்கள். இது மூழ்கிய கிராமத்தின் ஆவிகளின் அழைப்பா அல்லது இயற்கையின் விளையாட்டா? இந்த கிராமத்தில் 50 குடும்பங்கள் வாழ்ந்தனர். அணை கட்டுவதற்காக அவர்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. ஒரு வயதான பெண் தனது வீட்டை விட்டு வெளியேற மறுத்ததாக கூறப்படுகிறது. அவள் இறுதி வரை தனது நாற்காலியில் அமர்ந்திருந்ததாகவும் இன்றும் அவளது ஆவி அந்த நாற்காலியை தேடி அலைவதாகவும் ஊரார் நம்புகின்றனர். இந்த பூங்காவில் எரியும் புதர் என்ற நச்சுத் தாவரம் படையெடுத்துள்ளது. இதன் சிவப்பு இலைகள் அக்டோபரில் தீப்பிழம்பு போல் தோன்றினாலும் இதன் பழங்கள் மனிதர்களுக்கு விஷம். இந்த தாவரம் எப்படி இங்கு வந்தது? 1970களில் அணை கட்டும் போது யாரோ கொண்டு வந்தார்களா, அல்லது இது இயற்கையின் பழிவாங்கலா? 1985-ல் ஒரு ஓடம் போட்டவர் தனது ஓடத்தை ஒரு பழைய மரப்பாலத்தின் மீது மோதியதாக கூறினார். ஆனால் அந்த பாலம் 20 ஆண்டுகளுக்கு முன்பே நீரின் அடியில் மூழ்கியது. 2010-ல் ஒரு இளைஞர் தனது காலை நீரில் இருந்து வந்த கைகள் பிடித்ததாக விவரித்தார். அவர் தப்பியபோது அவரது காலில் நீல நிற கைப்பதிவுகள் இருந்தன. இந்த பூங்காவில் 230க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் உள்ளன. பால்டு கழுகுகள் மரங்களின் மீது கூடு கட்டுகின்றன. ஆஸ்பிரே பறவைகள் மீன் பிடிக்க குளத்தில் பாய்கின்றன. ஆனால் இந்த அழகை காப்பாற்ற பெர்க்ஸ் நேச்சர் நடத்தும் போராட்டம் இன்னும் முடியவில்லை. எரியும் புதர் தாவரம் ஒவ்வொரு ஆண்டும் 10% வேகத்தில் வளர்கிறது. அடுத்த எபிசோடில் வேலி ஃபார்ஜ் தேசிய வரலாற்று பூங்கா, 1777-ல் ஜார்ஜ் வாஷிங்டனின் படை குளிர், பசி மற்றும் நோய்களுடன் போராடிய இடம். ஆனால் இன்று அங்கு தலைகுறைந்த பேய்கள் மற்றும் புரட்சி படை வீரர்களின் ஆவிகள் சுற்றுவதாக நம்பப்படுகிறது. ஒரு புனைவு பிரார்த்தனை கதை, ஒரு நிஜமான பயங்கர வரலாறு, அனைத்தும் வரும் எபிசோட்ல.